நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட kutty Hindi learner சேனலில் நம்ம spoken Hindi டே சிக்ஸில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டே ஃபைவ்ல நம்ம கொஸ்டின் கேட்டிருந்தோம். நீ என்ன செஞ்சிட்ருக்க, நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் கேட்போம். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், அந்த மாதிரி கொஸ்டினுக்கு வந்து எப்படி ஆன்சர் சொல்லலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ டே சிக்ஸில் வந்து பதில் ஒன்று பாருங்கள். நான் ஹிந்தி கற்றுக்கொண்டு இருக்கிறேன். I am learning Hindi. இதை வந்து ஆண் சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, my Hindi seek ரஹா ஹூம், my Hindi seek Raha ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. இதே ஆன்சரை வந்து ஒரு பெண் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, my Hindi seek Rahi whom, my Hindi seek Rahi ஹூம். இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. ஓகே, இப்போ பதில் டூ பாருங்கள். நான் கதை படித்துக்கொண்டு இருக்கிறேன். I am reading a story. இது வந்து ஒரு ஆண் சொன்னால் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, my Kahani but Raha whom, my Kahani but Raha ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது, இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. இதே வந்து ஒரு பெண் சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, my Kahani but Rahi ஹூம். அங்கே வந்து ரஹா ஹூம் வந்துச்சு, இங்கே ரஹி ஹூம். இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இங்கே இருக்குது. ஓகே, இப்போ பதில் மூன்று பாருங்க. நான் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். I am working. இது வந்து ஒரு ஆண் சொன்னால் my com கர் ரஹா ஹூம் அப்படின்னு வரும். இதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்க. இதே பெண் சொல்லும்போது my com கர் ரஹி ஹூம். அங்கே வந்து my com கர் ரஹா ஹூம் அப்படின்னு வந்துச்சு, இங்கே my com கர் ரஹி ஹூம் அப்படின்னு இருக்கு. இதோட இங்கிலீஷ் தமிழ் ப்ரொனவுன்சியேஷன் கீழே பார்த்துக்குங்க. அடுத்தது பதில் நான்கு பாருங்க. நான் பாடிக்கொண்டு இருக்கிறேன். I am singing. இதை வந்து ஒரு ஆண் சொன்னால் எப்படி சொல்லுவாங்கன்னா, my கா ரஹா ஹூம், my கா ரஹா ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்க கீழே இருக்கு. இதே வந்து ஒரு பெண் சொன்னாங்கன்னா my கா ரஹி ஹூம், my கா ரஹி ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. அடுத்து பதில் ஐந்து பாருங்க. நான் எழுதி கொண்டு இருக்கிறேன். I am writing. இதையே வந்து ஒரு ஆண் சொன்னாங்கன்னா my லிக் ரஹா ஹூம், my லிக் ரஹா ஹூம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. இதே பெண் வந்து சொல்லும் போது எப்படி சொல்லுவாங்கன்னா, my லிக் ரஹி ஹூம், my லிக் ரஹி ஹூம். அந்த மேலே வந்து ரஹாஹூம் வந்துச்சு, இங்கே ரஹி ஹூம் வருது. இதோட ப்ரொனவுன்சியேஷன் வந்து கீழே இருக்குது. ஓகே, இப்போ அடுத்த வீடியோவில் வந்து இப்போ நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படிங்கும்போது மரியாதையாக ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது கேட்போம். அவங்களும் ஒரு ஆண் சொல்கிற மாதிரி இல்லைன்னா பெண் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதே நிறைய பேர்த்திட்ட இதே கொஸ்டின் கேட்கும்போது நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆன்சர் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கு வந்து நம்ம ஹிந்தியில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.